உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அறிவோம் ஆன்மீகம் நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது 40 வருடத்திற்கு ஒருமுறை தோன்றும் அத்திவரதர். அவரை பற்றி, அவரின் தெய்வீக சிறப்பை பற்றி இப்பொழுது காண்போம். காஞ்சிபுரம் அத்திவரதர் கோயில் என்பது காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயிலில் உள்ள ஒரு திருவுருவ சிலையாகும். இச்சிலை 40 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டும் குளத்திலிருந்து வெளியே எடுத்து பக்தர்கள் தரிசிக்க வைக்கப்படுகிறது. அத்திவரதர் திருவுருவம் அத்திமரத்தால் செய்யப்பட்டதால் இவருக்கு அத்திவரதர் என பெயர் வந்தது.
எட்டெழுத்தை சொல்லி கிட்ட நெருங்கிடுவேன், ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா என்ற எட்டெழுத்தை சொல்லி கிட்ட நெருங்கிடுவேன், என்னை தெரிகிறதா என்றே கேட்டிடுவேன். கட்டி அணைத்தெனக்கு கை கொடுப்பான் கண்ணன், கட்டி அணைத்தெனக்கு கை கொடுப்பான் கண்ணன், கற்பூரம் மணக்கின்ற கால் பிடித்தே ஓய்வேன்.
ஆதியில் சிருஷ்டியை மேற்கொண்ட பிரம்மதேவர் தனது காரியம் செவ்வனே நடைபெற காஞ்சியில் ஒரு யாகம் செய்தார். தன்னை அழைக்காமல் யாகம் செய்த பிரம்மதேவரிடம் கோபம் கொண்ட சரஸ்வதி தேவி யாகத்துக்கு வரவில்லை. சரஸ்வதி தேவி இல்லாமல் பிரம்மதேவரால் யாகத்தை பூர்த்தி செய்ய முடியாது. எனவே பிரம்மதேவர் சரஸ்வதி தேவிக்கு பதிலாக காயத்ரி, சாவித்ரி ஆகியோரின் துணையுடன் யாகத்தை தொடங்கினார். சினம் கொண்ட சரஸ்வதி தேவி பிரம்மதேவரின் யாகசாலையை அழிக்க வேகவதி ஆறாக மாறி வெள்ளப்பெருக்கெடுத்து வந்தாள். பிரம்மதேவரின் யாகத்தை காக்க திருவுள்ளம் கொண்ட திருமால் நதிக்கு நடுவில் சயனக்கோலம் கொண்டார். வெட்கிய சரஸ்வதி தேவி தன் பாதையை மாற்றிக்கொண்டாள். பிரம்மதேவரின் யாகமும் நிறைவு பெற்றது. தனக்காக வந்து யாகத்தை காத்த பெருமாளின் கருணையை எண்ணி நெகிழ்ந்த பிரம்மதேவர் பெருமாளை பணிந்து தொழுதார். தேவர்களும் பெருமாளை வணங்கி வரங்களை கேட்டனர். அவர்கள் விரும்பிய எல்லா வரங்களையும் கொடுத்ததால் பெருமாள் வரதர் என்ற திருப்பெயர் கொண்டார். ஒரு சித்திரை மாதம் திருவோண நட்சத்திரத்தில் பெருமாள் தேவர்கள் அனைவருக்கும் புண்ணிய கோடி விமானத்தில் சங்கு சக்கரம் கதை தாங்கிய திருக்கோலத்தில் காட்சி தந்தார். எனவே அதே நாளில் பிரம்மதேவர் தனக்கு தரிசனம் தந்த பெருமாளின் திருவடிவத்தை அத்தி மரத்தில் வடித்து வழிபட்டார். இப்படித்தான் அத்திவரதர் மண்ணுலகில் எழுந்தருளினார். பிரம்ம வேதரால் உருவான அத்திமர வரதராஜரை தேவலோக யானையான ஐராவதம் எனது தனது முதுகில் சுமந்தது. பின்னர் ஐராவதம் சிறு குன்றாக உருமாறி அத்தி வேழமலை என்று பெயர் பெற்றது. அத்திகிரியில் எழுந்தருளியுள்ள பெருமாள் ஞானியர்களுக்கும் தேவர்களுக்கும் வேண்டும் வரங்களை வேண்டியபடியே அருள் புரிந்து வந்தார். பின்னர் ஒருமுறை பிரம்மதேவர் அத்திவரதரை முன்னிறுத்தி ஒரு யாகம் செய்தார். யாகத்தீயின் காரணமாக அத்திவரதர் பின்னப்பட்டு விட்டார். பிரம்மதேவர் பதறிப்போனார். வேறு எந்த வடிவத்திலும் பெருமாளை உருவாக்க முடியாத சூழலில் பிரம்மா திருமாலை வேண்டினார். அவருடைய ஆலோசனையின்படி அத்திவரதரை கோயிலுள்ள நூற்றுக்கால் மண்டபத்துக்கு வடக்கில் உள்ள 2 திருக்குளங்களில் தென் திசையில் உள்ள நீராழி மண்டபத்திற்கு கீழே உள்ள மற்றொரு மண்டபத்தில் வெள்ளி பேழையில் சயன கோலத்தில் வைத்தார். யாகத்தின் உஷ்டமான பெருமாள் கலியுகம் முழுக்க இந்த அமிர்த சரஸ் எனும் ஆனந்த புஷ்கரணி திருக்குளத்தில் குளிர்ந்த நிலையில் இருப்பார் என்றும், இதனால் எந்த காலத்திலும் இந்த திருக்குளம் வற்றாது என்றும் பிரம்மதேவர்களுக்கு சொல்லப்பட்டது. அத்திவரதர் திருக்குளத்துக்கு அடியே சென்றதும் பழைய சீவரம் என்ற ஊரில் இருந்த தேவராஜ பெருமாள் அத்திகிரிக்கு அருள வந்தார். இந்த ஆலயத்தில் பெருமாளை ஐராவதம் யானையே மலையாக நின்று தாங்குவதாக ஐதீகம். எனவே இந்த திருத்தலத்திற்கு அத்திகிரி என்றும் பெயருண்டு. பெருமாளின் துணை கொண்டு யாகத்தை பூர்த்தி செய்த பிரம்மனுக்கு யாக குண்டத்தில் இருந்து புண்ணிய கோடி விமானத்துடன் பெருமாள் தோன்றி அருள் செய்தார். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் தாயாருக்கு சேஷ்ட அபிஷேகம். காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழா எளிமையான முறையில் நடைபெற்ற பிச்சாண்டவர் வீதியுலா. பிரம்மனின் யாகத்தில் இருந்து 16 வகையிலுடன் சங்கு சக்கரம் தாங்கியபடி சுதர்சன ஆழ்வார் தோன்றினார். இவரே இந்த ஆலயத்தில் பிரதான மூர்த்தியாக இருக்கிறார். இவரை வழிபட்ட பிறகே மூலவரான வரதராஜ பெருமாளை பக்தர்கள் தரிசனம் செய்கிறார்கள். திருக்குளத்தில் கிழக்கு திசையில் சக்கரத்தாழ்வார் சன்னதி அமைந்துள்ளது. ஸ்ரீவேதாந்த தேசிகர் ஓர் ஏழையின் திருமணத்திற்காக இங்குள்ள பெருந்தேவி தாயாரை வணங்கினார். அப்பொழுது தாயாரின் சன்னதியில் தங்கமழை கொட்டியது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோயிலாக இது திகழ்கிறது. ஸ்ரீ சுருங்கிபேரர் என்ற முனிவரின் 2 மகன்கள் கௌதம முனிவரிடம் சீடர்களாக இருந்தனர். ஒரு முறை பூஜைக்கு அவர்கள் இருவரும் தீர்த்தம் கொண்டு வந்தனர். அந்த தீர்த்தத்தில் பல்லி கிடந்தது. இதனால் கோபம் கொண்ட கௌதமர் அவர்கள் இருவரையும் பல்லிகளாக மாறும்படி சபித்தார்.
பிறகு சீடர்களை காஞ்சி சென்று வழிபட்டால் மோட்சம் உண்டு என்று கூறினார். இதையடுத்து இவரும் இத்தலம் வந்து வழிபட்டனர். இறைவன் உங்கள் ஆத்ம வைகுண்டம் செல்லும் அதே நேரம் உங்களின் சரீரம் பஞ்சலோகங்களால் எனக்கு பின்புறம் இருக்கட்டும். என்னை தரிசிக்க வருபவர்கள் உங்களையும் தரிசித்து சகல தோஷங்களையும் நீங்க பெறுவார்கள் என்று அருளினார். அதன்படி இந்த ஆலயத்தில் உள்ள தங்கம் மற்றும் வெள்ளியால் ஆன பள்ளிகளை பக்தர்கள் வணங்குகிறார்கள். வரதராஜ பெருமாள் கோவிலில் அனந்த சரஸ் திருக்குளம், பொற்றாமரை திருக்குளம் ஆகிய 2 திருக்குளங்கள் அமைந்துள்ளன. மேற்கு ராஜகோபுரத்தில் வடகிழக்கிலும் நூறு கால் மண்டபத்துக்கு வடக்கேயும் இருக்கிறது அனந்த சரஸ்ர திருக்குளம். இந்த குளத்தில் நீராவி மண்டபத்துக்கு தெற்கேயும் விமானத்துடன் கூடிய 4 கால் மண்டபத்தில்தான் அத்திவரதர் அருள்கிறார். இவர் சுமார் 10 அடி உயரமும் 4 அடி அகலமும் கொண்டவர். முழுவதும் அத்திமரத்தால் செய்யப்பட்டவர். அத்திவரதர் எனப்படும் மரத்தால் செய்யப்பட்ட பெருமாள் திருக்குளத்தில் பள்ளி கொண்டிருக்கின்றார். முழுதும் அத்திமரத்தால் ஆன பள்ளி கொண்ட பெருமாள் நீண்ட நெடிய உருவம். 40 ஆண்டுகளுக்கு ஒருமுறை குளத்தின் நீரை முழுவதும் வெளியேற்றி அத்திவரதரின் திருவுருவ சிலையை வெளியெடுத்து கோவிலில் பள்ளி கொள்ள வைத்து உற்சவங்கள் நடக்கும். அப்போது கோவில் வளாகத்தில் அவரை பக்தர்கள் தரிசிக்கலாம். ஒரு மண்டல காலம், அதாவது 48 நாட்கள் அவர் பக்தர்களுக்கு காட்சி அளிப்பார். 30 நாட்கள் சயன கோலத்திலும் 18 நாட்கள் நின்ற நிலையிலும் அருள்வார். அத்திவரதரை தம் வாழ்நாளில் தரிசிப்பது மிக பெரும் பேறு. ஆகையால் மக்கள் திரண்டு வந்து பெருமாளை தரிசிப்பர். 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழும் இந்த நிகழ்வு கடந்த 1979ஆம் ஆண்டு நடைபெற்றது. அதன்படி 2019ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி முதல் 48 நாட்களுக்கு இந்த நிகழ்வு நடைபெற்றது. குளத்தில் எழுந்தருளியது ஏன்? அனந்த சரஸ் புஷ்கரணியில் ஒரு மண்டபம் அமைத்து அதில் ஸ்ரீ அத்திவரதரை எழுந்து அருளிருக்கும்படி செய்துள்ளார்கள். இவரை இங்கு எழுந்து அருளிருக்க செய்தது பற்றி பலவாறு கூறப்பட்டு வருகிறது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கோயில் சிலைகள் அனைத்தையும் அவர்கள் நாட்டிற்கு கடத்தி சென்ற வேளையில் இந்த ஸ்ரீ அத்திவரதரையும் நாடு கடத்தி விடுவார்களோ என்று அச்சத்தில் அப்போது இதை ஆராதித்து வந்தவர்கள் இவரை பூமிக்கடியில் பள்ளம் தோண்டி புதைத்திருந்தனர்.
பிற்பாடு சில காலம் கழிந்து இந்த இடத்தில் பெருமாள் இருப்பது சிலரால் கண்டுபிடிக்கப்பட்டு அவரை அங்கேயே ஆராதித்து வந்தார்கள் என்றும் அவருக்கு அதே இடத்தில் ஒரு மண்டபம் கட்டி அதில் வைத்து பூஜித்ததாகவும் சொல்லப்படுகிறது. அந்த மண்டபத்தை சுற்றிலும் பள்ளம் ஏற்பட்டு தண்ணீர் தேங்கியதால் அதையே ஒரு குளமாக மாற்றி நிரந்தரமாக தண்ணீருக்குள்ளேயே அவரை வைத்து விட்டதாகவும் 40 வருடத்திற்கு ஒரு முறை அவரை வெளியே எடுத்து ஒரு மண்டல காலத்திற்கு அவரை பூஜித்ததாகவும் பின்னர் அதற்குள் அவரை வைத்து விட்டதாகவும் ஒரு சிலரால் கூறப்பட்டு வருகிறது. இப்பொழுது கோவில் இருக்குமிடம் ஒரு காலத்தில் பல நூற்றாண்டுகளுக்கு முன் அத்தி மரங்கள் சூழ்ந்த மலையாக இருந்ததாகவும் அப்போது பிரம்மா யாகம் செய்து அந்த யாகத்திலிருந்து இவர் ஸ்ரீ அத்திவரதர் வந்ததாகவும் அதிலிருந்து அவரே பிரம்மா பூஜித்து வந்ததாகவும் ஒரு சில காலத்திற்கு பின்னர் ஸ்ரீ அத்திகிரி வரதர் அர்ச்சகர் கனவில் வந்து தான் பிரம்மாவின் யாகத்தில் குண்டத்திலிருந்து வந்ததாகவும் தனது உடல் எப்பொழுதும் தகிப்பதாகவும் எனவே தன்னை தினம்தோறும் 3 வேளையும் நூற்றுக்கணக்கான குடம் நீர் கொண்டு அபிஷேகம் செய்யும்படியும் அவ்வாறு முடியாமல் போனால் நிரந்தரமாக புஷ்கரணியில் எழுந்தருள செய்யும்படி ஆணையிட்டதாகவும் அவருக்கு தினம்தோறும் 3 வேளையும் நூற்றுக்கணக்கான குடம் நீர் கொண்டு அபிஷேகம் செய்வது கஷ்டமாக இருந்ததால் அவரை குளத்தில் எழுந்தருள செய்வது என்று முடிவு செய்தார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் அவரை குளத்தில் எழுந்தருள செய்துவிட்டால் மூலவருக்கு எங்கு போவது என்று அந்த அர்ச்சகர் கவலைப்படவே மீண்டும் வரதர் கனவில் வந்து பக்கத்தில் சில மைல் தொலைவில் பழைய சீவரம் என்னும் ஊரில் மலைமேல் தன்னை போலவே ஒரு பிரதீபமாக ஒரு வரதர் இருப்பதாகவும் அவரை கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்து பூஜித்து கொள்ளும்படியும் தன்னை 40 வருடங்களுக்கு ஒரு முறை வெளிக்கொண்டு வந்து ஒரு மண்டல காலம் வெளியில் பூஜை செய்து விடும்படியும் ஆணையிட்டதாகவும் அதன்படியே பழைய சீவரத்துக்கு சென்று பார்த்தபோது அவர்கள் பெருமாள் கூறிய அதே இடத்தில் இவரை போலவே ஒரு பிரதீபமாக இருந்தவரை கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்து இவரை தண்ணீருக்குள் எழுந்தருள செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. தற்போதும் வருடத்திற்கு ஒரு குறிப்பிட்ட தினத்தன்று காஞ்சியில் உள்ள வரதராஜ பெருமாள் காஞ்சியிலிருந்து பழைய சீவரத்துக்கு பார்வேட்டை உற்சவமாக சென்று வருவது இதன் அடிப்படையில்தான் என்று கூறப்படுகிறது. காஞ்சிபுரம் கருட சேவையும் தேர் உற்சவம் மிகவும் புகழ்பெற்றவையாகும். இன்றும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து இந்த சேவையை தரிசித்து செல்வதன் மூலம் இதனுடைய சிறப்பு நமக்கு புலனாகிறது. ஒரு முறை மட்டுமே ஒவ்வொருவரும் அவரது ஆயுள் காலத்திற்குள் ஒரு முறை தவறினால் இரு முறைதான் இந்த பெருமாளை தரிசிக்க முடியும்.
அகிலம் போற்றும் அத்திவரதர் பெருமாளை வணங்குவோம், அவர் அருளை பெற்று வாழ்வோம். மீண்டும் மற்றுமொரு அறிவோம் ஆன்மீகம் நிகழ்வில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் ராகினி எழிலரசன்.